நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிளஸ் என்ன, அவங்களுடைய மைனஸ் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் எந்த மாதிரி இருக்கும், இது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். நீங்க உத்திராட நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்ல வேற எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்க நட்சத்திரத்துக்குரிய வீடியோ பிளேலிஸ்ட்ல இருக்குது. அதுல போய் நீங்க உங்க நட்சத்திரத்துக்கான வீடியோவை பார்க்கலாம். சரி, இப்போ உத்திராட நட்சத்திரத்துல நீங்க பிறக்கிறீங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓ, ஓ, ஔ, ஜா, ஜி, பே, போ, இதெல்லாமே உத்திராட நட்சத்திரத்துக்குரிய நாம எழுத்துக்கள். இந்த உத்திராட நட்சத்திரம் மனுஷ கணத்தை சேர்ந்த நட்சத்திரம். நல்ல மனிதாபிமானம் உங்ககிட்ட இருக்கும். எதையுமே ரொம்ப யதார்த்தமா ஏத்துக்கக்கூடிய மனிதர்கள், எல்லாத்தையும் சமமாக நினைக்கக்கூடிய மனிதர்கள், ஏற்றத்தாழ்வு எந்த மனிதரிடத்திலையும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல நட்சத்திரம் தான் இந்த உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரத்துடைய முதல் பாதம் மட்டும்தான் தனுசு ராசியில இருக்கும். மிச்சம் 3 பாதங்களும் மகர ராசியில தான் இருக்கும். அதனால முதல் பாதத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பயணம் ஒரு மாதிரியும், 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை பயணம் வேறொரு மாதிரியும் இருக்கும். ஆனா குணநலங்கள் எல்லாமே பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். சரி, இவங்களுக்கு உரிய மிருகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா கீரி. இவங்களுக்குரிய மரம் பலா மரம். இவங்களுக்குரிய பறவை வலியன். இதெல்லாமே இந்த உத்திராட நட்சத்திரத்துக்காக சொல்லப்படுது. இந்த மிருகங்கள், இந்த பறவைகள், இந்த மரங்கள் எல்லாமே அதனுடைய குணநலங்கள் கண்டிப்பா உங்க கூட பொருந்தும். அதனாலதான் இது எல்லாம் சொல்லப்படுது. இப்போ பலா மரம் உங்களுடைய மரமாக பலா மரத்தை சொல்றாங்க அப்படின்னா, உங்களை கூட பழகும்போது கொஞ்சம் ரஃபா தான் தெரியும். ஆழமா பழகும்போது தான் நீங்க எவ்வளவு சாஃப்டான ஆளு, எவ்வளவு கனிவான ஆளு அப்படிங்கிறது நெருங்கி பழகுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சும்மா போற போக்குல பார்த்துட்டு போறவங்களுக்கு, இல்ல சும்மா 2 வார்த்தை பேசுறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய குணங்கள் தெரியவே தெரியாது. நெருங்கி ஆழமா பழகும்போது தான் அவங்களுடைய நல்ல குணங்கள் எல்லாமே தெரியும். நல்ல மனிதாபிமானமும் நல்ல எண்ணங்களும் கொண்ட ஒரு உயர்வான மனிதர்கள் தான் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. சூரியனுடைய நட்சத்திரமானது உத்திராட நட்சத்திரம். அதனால அந்த சூரியனுக்குரிய ஆக்கமும் ஆதிக்கமும் அதிகாரமும் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். இது பிறவியிலேயே இருக்கும். ஒரு அதிகாரத்தன்மை எப்பவுமே இருக்கும். அதிகார தோரணை உங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அது உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பலன்.
இதுவே தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் வந்து இன்னுமே கூடுதலா அந்த ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். தந்தை மீது பாசங்கள் அதிகமாக இருக்கும். தந்தை வழியான தொடர்புகள் எல்லாமே நல்ல விதமாகவே இருக்கும். அந்த பாரம்பரியத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல எண்ணங்களும், உயர்வான சிந்தனைகளும், உயர்வான லட்சியங்களும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களும் அதே மாதிரி உயர்வான லட்சியங்களை கொண்டவங்க. நல்ல கடினமா உழைக்கக்கூடியவங்க. உழைப்புக்கு ஒரு நாள் அஞ்சவே மாட்டாங்க இந்த 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதுக்கு முதலாளியா போய் உட்காராம தொழிலாளியோட தொழிலாளியாக இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இந்த உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. அதுவே 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க முதலாளியா தான் இருப்பாங்க. ஆட்களை வச்சுதான் எல்லா வேலையும் செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆதிக்கம் எப்பவுமே அவங்களுக்கு உண்டு. ஏன்னா குருவுடைய வீடு அவங்களுடைய ராசியாக வருது. 2, 3, 4ஆம் பாதத்துக்கு மகர ராசி சனியுடைய வீடு ராசியாக வருது. அதனால நல்லா உழைக்கக்கூடியவங்க. உழைப்புக்கு எந்த காலமும் அஞ்சவே மாட்டாங்க. உழைப்பாலேயே முன்னுக்கு வரவங்க. இது உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். உழைப்பாலேயே முன்னுக்கு வரக்கூடிய ஆட்கள் தான். இந்த உத்திராட நட்சத்திரங்கள் பார்த்தோம்னா அவங்கள வந்து அதிகமா நம்ம பார்க்கவே முடியாது. ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருப்பாங்க. அதுவும் உத்திராடம் 1ஆம் பாதம் ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருப்பாங்க. அவங்களுடைய குணமும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக தான் இருக்கு. மற்றவங்களுடைய குணத்துக்கும் இவங்களுடைய குணத்துக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. ரொம்ப டக்குன்னு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல நிறைய ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஒரு கஷ்டம்னா டக்குன்னு இறங்கி செஞ்சிருவாங்க. நம்ம கிட்ட காசு இருக்குது, அது நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு வேணும்னு கூட நினைக்காம இறங்கி செய்யக்கூடிய ஆட்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. தன்னால முடியும் அப்படின்னா இன்னொருத்தர் உதவி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடிய ஆட்கள். நல்ல ஒரு ஆதிக்கம், அதிகாரத்தன்மை எப்பவுமே உங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுல மாற்றமே இருக்காது. இதுவே வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் பார்த்தோம்னா அவங்களுக்கு இந்த பூர்வீக அமைப்புகள் அப்படி ஒன்றும் பெருசா இருக்காது. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரும். ஏன்னா வந்து சனியுடைய வீட்டுல சூரியனுடைய நட்சத்திரக்காரர்ல உட்காரும்போது சனிக்கும் சூரியனுக்குமே ஆகாது. அதனால இந்த 2, 3, 4ஆம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு தந்தையுடன் ஒத்து போறதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கவே தான் செய்யும். தந்தையுடைய பேச்சை கேட்கறதுலையும் சிக்கல் இருக்கவே தான் செய்யும். பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தந்தைக்கும் இவங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். அவங்களுடைய பயணம் ஒரு மாதிரி இருக்கு, இவங்களுடைய பயணங்கள் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க அப்பா இந்த பயணத்துல இழுத்தாங்கன்னா அவங்க வரமாட்டாங்க. இவங்க இவங்க போக்குல தான் போவாங்க. பொதுவாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு யாருமே போய் அட்வைஸ் பண்ண முடியாது. அடுத்தவங்களுடைய அட்வைஸை கேட்கவே மாட்டாங்க. அதுல அவங்களுக்கு விருப்பமும் இருக்காது. தனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாம செய்வோம், அடுத்தவன் பேச்சை ஏன் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். அது நல்லதை சொன்னாலும் சரி, கெட்டதை சொன்னாலும் சரி, இவங்க பாணியில தான் இவங்க போய்கிட்டு இருப்பாங்க.
இவங்க பாணி, இவங்க போற பாதையை நம்ம தடுத்தாலோ, இடைஞ்சல் பண்ணாலோ இவங்களுடைய கோபம் ஜாஸ்தியா தான் இருக்கும். இவங்களுடைய கோபம் ரொம்ப உச்சக்கட்டத்துல தான் இருக்கும். சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால அந்த கோபம் அதிகமாகவே இருக்கும். இன்னும் மகர ராசியில வந்து கோபம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். டக்கு டக்குன்னு கோவப்படக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. செவ்வாய் கீது வலுத்துருச்சுன்னா சொல்லவே வேண்டியதில்லை. அதிக கோபம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. நிறைய ஒரு லீடர்ஷிப்பா இருந்து ஒரு குரூப்பை வழி நடத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. ஆனா இவங்களை யாரும் வழி நடத்தவே முடியாது. அடுத்தவங்களோட வழியில இவங்க பின்பற்றி போறதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு. மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. நம்ம வழியில 10 பேர் வராங்க அப்படின்னா அந்த 10 பேர்த்த ரொம்ப சிறிய வழி நடத்தக்கூடிய ஆட்கள். ஒரு லீடர்ஷிப்புக்கான நல்ல தகுதி உடையவங்க தான் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. ஒரு இராணுவத்திலேயோ இல்ல காவல்துறையிலேயோ இல்ல ஏதோ ஒரு டீம்லேயோ லீடரா இருந்தாங்கன்னா அதை அந்த லீடர்ஷிப்பை சரியா பயன்படுத்தி அந்த குரூப்பை நல்ல விதமாக கொண்டுட்டு போய் வெற்றி பெறக்கூடிய ஆற்றலும் தகுதியும் படைச்சவங்க இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. அதனால எப்பவுமே நீங்க வந்து லீடரா முன்னோடியா இருக்க பாருங்க. அடுத்தவங்களுக்கு கீழே நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அது மனசும் ஏத்துக்காது. அவங்க சொல்றத கேட்கறதுலயும் நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்படி ஒரு இடத்துக்கு நீங்க போகவே போகாதீங்க. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலையும் தடுமாற்றத்தையும் தான் தரும். அடுத்து உங்களுடைய பேச்சையும் அதே மாதிரி கேட்கறதுல நிறைய சிக்கல்கள் இவங்களுக்கு உண்டு. அது நல்லது சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி, இவங்க பாணியில தான் இவங்க இருப்பாங்க. இந்த மாதிரியான குணநலங்கள் கொண்டவங்க தான் உத்திராட நட்சத்திரக்காரங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் ஹார்ட், நேர்மையா நடந்துக்குவாங்க. பொய் பேசுறது இதெல்லாம் கிடையவே கிடையாது. போல்டு, எல்லாம் போல்டு, தைரியமா ஒரு தப்பே பண்ணாலும் ஆமா பண்ண அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. யாருக்கு பயந்தோ இல்லை வந்து அஞ்சியோ அது தயங்கியோ எந்த இடத்துலையும் நின்று ஒரு பொய்யை பேசி தப்பிச்சுக்கிறது அது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த சூரியனுடைய நட்சத்திரத்துக்கே அது பிடிக்காது. அது வந்து அந்த ஆதிக்கம் கொண்டவங்க, அதிகாரம் கொண்டவங்க. அதனால வந்து எதையும் உடைச்சு பேசக்கூடிய ஆட்கள். மனசுல ஒன்றை வச்சுட்டு வெளியே ஒன்று பேசவே மாட்டாங்க. மனசுல என்ன இருக்குதோ அதை அப்படியே பேசக்கூடிய ஆட்கள். கெட்டதை கண்டா விடவே மாட்டாங்க, கடிச்சு கொதறிடுவாங்க. கெட்ட விஷயங்கள் தன் கண்ணு முன்னாடி நடக்குதுன்னா துணிஞ்சு தட்டி கேட்கிறவங்க. அது நம்மளுக்கு சம்மந்தம் இருக்குதோ இல்லையே, வேற எவனையோ ஏமாத்திட்டு இருந்தாலுமே அந்த இடத்துல நின்று அவனுக்காக போராடுவாங்க. நம்மளை ஏமாத்தினா மட்டும் இல்லை, அடுத்தவனை ஏமாத்தினாலே அவங்களுக்கு பிடிக்காது. அதை தட்டி கேட்கக்கூடிய ஆட்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. நமக்கு என்ன அவன் தானே ஏமாறுறான்னு பார்த்துட்டு எல்லாம் போக மாட்டாங்க. அந்த மாதிரியான நல்ல குணங்கள் அதிகமாக உண்டு இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு. சரி, இவங்களுடைய வாழ்க்கை பயணம் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பிறக்கும் போதே சூரியனோட தசை.
தனுசு ராசியில பிறந்திருந்தீங்கன்னா ஒரு 5 வருஷம், 5.5 வருஷம் இந்த மாதிரி இருக்கு அந்த சூரியனோட தசை. இதுவே வந்து மகர ராசியில 2, 3, 4ஆம் பாதங்கள்ல பிறக்கிறவங்களுக்கு ஒரு 3 வருஷம், 4 வருஷம், 2 வருஷம், 1 வருஷம் இந்த மாதிரி தான் இருக்கும். மொத்தம் 6 வருஷ திசையில ரொம்ப அந்த மழலை பருவம் மட்டும், அந்த பிறந்து நடக்கக்கூடிய ஒரு டைம் மட்டும்தான் அந்த சூரியனோட திசையாக இருக்கும். அந்த சூரியன் வந்து சீக்கிரமா நடக்கிறது, சீக்கிரமா பேசுறது, இது எல்லாமே இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. பிறந்ததும் ஈஸியா அந்த 8 மாசத்துல, 9 மாசத்துல நடந்து பழகுன குழந்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களா தான் இருப்பாங்க. டக்குன்னு பேசிடுவாங்க. இவங்க வந்து பார்த்துக்கிறதுல ஒரு பெரிய கஷ்டம் இருக்காது. ரொம்ப ஈஸியா கடகடன்னு பெருசாகக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அந்த வயதுக்குரிய நல்ல ஒரு வளர்ச்சியை அந்த சூரியன் தரும். அந்த மழலை பருவத்திலேயே அந்த ஆக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 வயசுல வந்து இவங்களுக்கு சந்திரனோட தசை ஸ்டார்ட் ஆயிரும். இது படிக்கக்கூடிய வயசுல வரும். கண்டிப்பா அந்த பள்ளிக்கூட பருவங்கள் ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த டைம்ல வந்து தாயோட அரவணைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். 3லேருந்து 10 வயசு, 13 வயசு வரைக்கும் தாயோட அரவணைப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து படிப்புக்காக ரொம்ப வெளியூர் போக வேண்டியது, பஸ்ஸில் 1 மணி நேரம், 1/2 மணி நேரம் டிராவல் பண்ண வேண்டியது, இன்னும் ஒரு சிலருக்கு வெளிநாடே போகக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே அந்த சந்திரனோட தசையிலேயே கிடைச்சிரும். ரொம்ப மழலை பருவத்திலேயே வெளியூர் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், தாய் தந்தை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு அமைப்புகள், இதெல்லாமே அந்த சந்திரனானது தரும். படிப்புக்காக கொஞ்சம் அங்கங்கே அலைய வேண்டிய ஒரு சூழல்கள் வரும். அதுக்கப்புறம் செவ்வாயுடைய தசை வரும். ஒரு 13 வயசுல அந்த செவ்வாய் தசை வந்ததுன்னா அந்த சகோதர இடத்துல கொஞ்சம் ஒற்றுமை, ஒரு சண்டை சச்சரவு, இதுக்கெல்லாமே அந்த செவ்வாய் தசையில வரும். 13 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் அவங்களுக்கு செவ்வாய் தசை தான். இந்த டைம்ல சகோதரர் கூட சகோதரி கூட சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த செவ்வாய் வந்து அந்த சண்டை சச்சரவுல கொடுக்கத்தான் செய்யும். அதுவே நல்ல விதமாக இருந்தால் அந்த 13 வயசுலேயே இவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே அந்த செவ்வாயானது கொடுக்கும். ஆக அந்த செவ்வாயுடைய திசையும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். இது தனுசு ராசிக்கும் சரி, மகர ராசிக்கும் சரி. மகர ராசிக்கு வந்து இந்த சந்திரன் செவ்வாய் திசை ஓரளவுக்கு தான் நன்மைகளை செய்யும். ஆனா தனுசு ராசிக்கு ரொம்பவே நல்லா தான் செய்யும். 20 வயசு வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை பயணம் ரொம்ப நல்லாவே இருக்கும் தனுசு ராசிக்கு. மகர ராசிக்கு ஒரு மத்தியமமான பலன்கள் இருக்கும். இப்ப 20 வயசுக்கு மேல கண்டிப்பா ஒரு 22, 23 உறுதியா வந்து அவங்க ராகு தசையில தான் இருப்பாங்க. அந்த ராகு குரு சுக்கிரனோட சேர்க்கையில இல்ல குரு சுக்கிரனோட பார்வையில இருந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்க இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க. 18 வருஷம் ரொம்ப யோகமாகவே கொண்டுட்டு போயிடும். இல்ல சனி செவ்வாய் பார்வையோ இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துருச்சுன்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கும் வாழ்க்கையில. கொஞ்சம் சிரமங்களை பார்க்க வேண்டியது இருக்கு, பெரிய சறுக்கத்தை பார்க்க வேண்டியது இருக்கும், பெரிய ஏற்றத்தையும் பார்க்க வேண்டியது இருக்கும். ஏற்ற இறக்கங்களை அந்த 20 வயசுல இருந்து 38 வயசு வரைக்கும் பார்த்துட்டு வருவாங்க.
ரொம்ப ஏற்ற இறக்கங்களான ஒரு வாழ்க்கை. நிறைய வாழ்க்கையில எது தேவை, யாரு நல்லவை, யாரு கெட்டவை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கத்து தருந்த ராகு. 38 வயசுங்கையில அவங்க ஒரு தெளிவான ஒரு மனநிலையில் இருப்பாங்க. எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. வாழ்க்கைன்னு என்னன்னு புரிஞ்சவங்களாக இருப்பாங்க இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க 38 வயசுல. அந்த ராகு வந்து நடந்து முடிச்சிட்டாலே அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிடும். வாழ்க்கையில என்னன்னு ஒரு புரிதல் வந்துடும். அதுக்கப்புறம் வர குரு தசை யோகமாத்தான் இருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு. அப்போ 38 வயசுல இருந்து 16 வருஷம் 54 வயசு வரைக்கும் ரொம்ப வாழ்க்கை நல்ல விதமாகவே போகும். இந்த 54 வயசு வரைக்கும் நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிப்பாங்க. குழந்தைகளை வந்து திருமணம் பண்ணி வைக்கிறது, அவங்க வாழ்க்கையை செட்டில் பண்றது, இது எல்லாமே அந்த 54 வயசுக்குள்ளேயே முடிஞ்சிரும். நல்ல விதமா பேரு, புகழ், அந்தஸ்து, நல்ல குழந்தைகளுடைய படிப்பு, அவங்களுடைய ஆரோக்கியம், இது எல்லாமே நல்ல விதமாகவே இருக்கும். இந்த உத்திராடம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அந்த 54 வயசு வரைக்கும் அந்த குரு யோகமாக வேலை செய்யும். 54க்கு அப்புறம் பார்த்தோம்னா சனி தசை வரும். சனி தசை இவங்களுக்கு சின்ன சின்ன உடல் ரீதியான பிரச்சனைகள், நோய் நொடிகள், காலில் பிரச்சனைகளை கொடுக்கறது, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொடுக்கவே தான் செய்யும். இந்த 54 வயசுக்கு மேலே முட்டி வலி, கால் வலி, அடிக்கடி மருத்துவமனைக்கு போகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் 54 வயசுலேருந்து 73 வயசு வரைக்கும் இருக்கும். 19 வருஷம் சனி தசை. இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கை ஓடும். கடைசி காலகட்டங்கள் நோய் வாய்ப்படக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கும். ஆனா இளமையிலிருந்து நல்ல ஒரு யோக தசையாகவே நடக்கு சூரிய சந்திர செவ்வாயின்னு. அதுக்கப்புறம் ராகு யோகமா இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் குருவும் யோகமா இருந்துச்சுன்னா ரொம்ப டாப்பா இருப்பாங்க. 54 வயசு வரைக்கும் எந்த கஷ்ட நஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை நடந்துட்டு போகும் உத்திராடம் 1ஆம் பாதத்துக்கு. அதுக்கப்புறம் சனியோட தசைகள்ல சின்ன சின்ன சிரமங்களை கொடுக்கும். இதுவே வந்து உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய வாழ்க்கை பயணம் சூரிய சந்திரன் செவ்வாய் திசைகள் ஒரு மீடியமா தான் இருக்கும். அப்படி ஒன்றும் அந்த மழலை பருவம் இளமை பருவம் அவ்வளவு நல்லாவெல்லாம் இருக்காது. ஒரு 20 வருஷம் கொஞ்சம் அப்படி இப்படித்தான் போகும். கண்டிப்பா அந்த 20 வயசுக்கு மேல ராகு தசை வரும். அந்த ராகு இவங்களுக்கும் யோகமா இருந்துச்சுன்னா 38 வயசு வரைக்கும் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். நல்ல வேகமான முன்னேற்றங்கள் இருக்கும். ஏன்னா சரராசி இவங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப வேகமாக இருக்கும். அதுவே அந்த ராகு மோசமா போச்சுன்னா சறுக்களும் ரொம்ப வேகமாக தான் இருக்கும். கீழே விழுகிறதும் நேத்து நல்லா இருப்பாங்க, இன்னைக்கு கீழே விழுந்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே இந்த உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க பார்க்க வேண்டியது வரும் அந்த ராகு தசையில.
சனி செவ்வாய் பார்வை அந்த ராகு வாங்கிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அப்படி ஒரு சர்க்கிள்களை பார்க்கவே தான் செய்ய முடியும். அந்த 38 வயசுக்கு மேல நிறைய அனுபவங்களை அவங்க கத்துக்குவாங்க. இவங்களும் அதே மாதிரி தான் நிறைய அனுபவங்களை கத்துக்கிட்டு அந்த 38 வயசுக்கு மேல அந்த குருவோட தசை மீடியமா தான் இருக்கும். ஏன்னா உங்க ராசிநாதன் சனி, அதுக்கு வந்து குரு ஆகாத கிரகம். அப்போ வந்து ஒரு மீடியமான பலன்கள் 3, 12ஆம் அதிபதியாகத்தான் உங்க ராசிக்கு வரும். தனுசு ராசிக்கு செய்யக்கூடிய ஒரு நிறைய நன்மைகளை இந்த மகர ராசிக்கு குரு தசை செய்யாது. அப்போ 38 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கும். பொருளாதாரத்துக்காக போராட்டமா இருக்கும். நிறைய வந்து வெளியூர் போய் சிரமப்படுறது, வெளிநாடு போய் பாடுபடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே செய்யும் இந்த குருவோட தசை. ஆனா 54 வயசுக்கு அப்புறம் வர சனி தசை ரொம்ப நல்லா இருக்கும். 54 வயசுக்கு அப்புறம் நல்ல ஆரோக்கியத்தோட, நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட, புதுசா ஒரு 30, 35 வயசு இளைஞன் எப்படி இருப்பானோ அப்படி இருப்பாங்க இந்த உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. அப்ப 54 வயசுல இருந்து இவங்களுடைய வாழ்க்கை 73 வயசு வரைக்கும் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் புதனும் நல்லா இருக்கும். ஆக வந்து இந்த உத்திராட 2, 3, 4ஆம் பாதத்துல பார்த்தோம்னா அப்படியே வாழ்க்கை வந்து கடைசி பருவத்துல ரொம்ப நல்லா இருக்கும். 54 வயசுக்கு அப்புறம் நிறைய நன்மைகளை இவங்க அனுபவிப்பாங்க. அதுவே தனுசு ராசி 54க்கு அப்புறம் கொஞ்சம் சிரமங்கள் படுவாங்க. இப்படி ஒரே நட்சத்திரம் தான், ராசிகள் மாறும்போது பலன்கள் அப்படியே மாறும். அந்த வாழ்க்கை பயணத்துக்கான வழி வந்து அப்படியே மாறி நடக்கும். இதுதான் வந்து உத்திராட நட்சத்திரக்காரங்களுடைய வாழ்க்கை பயணம் இப்படித்தான் இருக்கும். ஆனா குணநலங்கள் பார்த்தோம்னா உத்திராட நட்சத்திரத்துக்கான குணநலங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். உயர்வான எண்ணம், பெரிய லட்சியங்கள், இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒரே மாதிரி தான் இருக்கு. அந்த இரக்க குணம், அதிகாரம், இது எல்லாமே 2 ராசியில பிறக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பயணம், குணநலங்கள். இது வந்து ஒரு பேசிக்கா தான் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் டீட்டெயில்டா உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அது உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். நீங்க உங்க ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.